ஓம் சாந்தி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம் அவ்வக்த பாப்தாதா மதுவன் ரிவைஸ் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி ரெண்டு தலைப்பு பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரம் மற்றும் வெற்றிக்கு ஆதாரம் நிச்சய புத்தி இன்று எல்லாம் வல்ல நாலா பக்கங்களிலும் உள்ள தன்னுடைய சாமார்த்தியசாலி குழந்தைகளை பார்க்கின்றார் ஒவ்வொரு குழந்தையும் திறமைசாலியாகி பாபா சமானமாவதற்கான சிரேஷ்ட புருஷாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர் குழந்தைகளுடைய இந்த ஆர்வத்தை பார்த்து பாப்தாதான் மகிழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றார் குழந்தைகளுடைய இந்த திடமான எண்ணம் பாபாவுக்கு பாப்தாதாவுக்கு கூட பிரியமானதாக இருக்கிறது பாப்தாதா குழந்தைகளுக்கு கூறுவது இதுதான் தந்தையை விடவும் குழந்தைகள் முன்னே செல்ல முடியும் ஏனென்றால் ஞாபக கூட தந்தைக்கு ஒரு விதத்தில் தான் பூஜை குழந்தைகளுக்கு இரண்டு விதத்தில் பூஜை அதாவது சாலிகிராம் ஜடச்சித்திரம் குழந்தைகள் தாதாவின் தலை கிரீடம் தாதா குழந்தைகளுடைய சுய கௌரவத்தை பார்த்து சதா இப்படித்தான் கூறுகின்றார் ஆஹா சிரேஷ்ட சோமான் சுயராஜ்யதாரி குழந்தைகளே ஆஹா ஒவ்வொரு குழந்தையுடைய குழந்தையினுடைய தன்மையானது ஒவ்வொருவருடைய நெற்றியின் பிரகாசத்தின் மூலம் பாபாவுக்கு தெரிகிறது நீங்களும் கூட உங்களுடைய விசேஷத்தை அறிந்து புரிந்து சேவையில் பயன்படுத்திக் கொண்டே இருங்கள் ஆத்மா அதாவது நான் பரமாத்மாவிடமிருந்து இருந்து அடைய பெற்ற சோமான் தாரி சிரேஷ்டாத்மா சாதாரண ஆத்மா அல்ல பரமாத்மா சோமான் தாரி ஆத்மா ஆகவே சோமான் ஒவ்வொரு சங்கல்பத்திலும் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றியை அவசியம் அடைய செய்கிறது சாதாரண கர்மம் செய்யக்கூடிய ஆத்மா அல்ல சோமான்தாரி ஆத்மா அதனால் ஒவ்வொரு கர்மத்திலும் சோமான் ஆகிய உங்களுக்கு வெற்றியை எளிதாக அடைய செய்யும் டபுள் ஃபாரினர்ஸை வெற்றியாளர்கள் கையை அசை நன்றாக அசைக்கிறார்கள் ரொம்பவும் நல்லது பாப் தாதாவுக்கு குஷியாக இருக்கிறது நல்லது டீச்சர்ஸ் வெற்றியாளர்களாக இருக்கிறீர்களா அல்லது கொஞ்சம் வெற்றி வெற்றியடைந்து கொண்டிருக்கிறீர்களா என்ன செய்வது என்பது அல்ல எப்படி என்பதற்கு பதிலாக இப்படி செய்ய வேண்டும் இருபத்தோரு ஜென்மம் தொடர்பு பரிவாரத்தினுடன் இருக்கிறது அதனால் யார் பரிவாரத்தில் பாஸ் ஆகியிருக்கிறார்களோ வெற்றி அடைவது அவர்கள் எல்லாவற்றிலும் பாஸ் அதனால் நான்கிலும் உள்ள நிச்சயத்தை சோதியுங்கள் ஏனெனில் பிரபு பசந்தோடும் அதாவது பாபாவுக்கு பிரியமான பரிவாரத்திற்கு பிரியமுள்ளதாகவும் இருப்பது மிகவும் அவசியம் அதனால் பாபா கூறுகிறார் குழந்தைகளே நீங்கள் எப்பொழுதும் சேவையில் கூட கலைப்படையக்கூடாது எப்படி பிரம்மபாவா சாக்காரத்தில் டபுள் லைட் ஸ்வரூபத்தில் பார்த்தீர்கள் அப்படி சேவையின் சுமையும் இருக்கவில்லை அவ்யத்த பரிஸ்தாரூபம் இப்படி இருந்தால் சகஜமாகவே பாசமான ஆகிவிடுவீர்கள் ஆகவே சேவைக்காக டில்லி ஆக்ரா பொறுப்பு பால மண்டலத்தில் இருந்தும் வந்திருக்கிறார்கள் குமாரிகள் டீச்சர்ஸ் எல்லோரும் வந்திருக்கிறார்கள் மிகப்பெரிய தாதிகளையும் பாபா சந்திக்கின்றார் பரதானம் அனைத்தையும் உன்னுடையது உன்னுடையது என செய்து என்னுடையது என்ற அம்சத்தை சமாப்தி செய்யக்கூடிய டபுள் லைட் ஆகுக ஸ்லோகன் பாப்தாதாவை தன்னுடைய கண்களுக்குள் நிறைத்து வைத்திருப்பவர்கள் தான் கண்ணின் மணியாவார்கள் ஓம் சாந்தி ஓம் சாந்தி இன்றைய முறையில் நிச்சய புத்தி என்ற தலைப்பில் தந்தை மிக அழகாக வகுப்படுகின்றார் அதனை பற்றி நாம் பார்ப்போம் பாருங்கள் இன்று பாப்காதா எல்லா குழந்தைகளுடைய பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் நிச்சய புத்தி தான் அஸ்திவாரம் அதனால் எங்கே நிச்சயம் இருக்கிறதோ அங்கு வெற்றி கட்டாயம் உண்டு ஆகவே அப்படிப்பட்ட குழந்தைகளை இன்று பார்க்கிறார் நிச்சய புத்தி தானே அஸ்திவாரம் அதனால் எங்கே நிச்சயம் இருக்கிறதோ அப்போது ஒவ்வொரு சங்கல்பத்திலும் காரியத்திலும் வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது வெற்றி பிறப்புரிமை அதிகார ரூபத்தில் அதாவது ஜென்ம சித்த அதிகாரம் இயற்கையாகவும் எளிதாகவும் கிடைக்கிறது ஜன்மசித் அதிகாரத்தை அடைவதற்காக சிரமப்பட்டு முயற்சி செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது வெற்றி என்பது பிராமண வாழ்க்கையின் கழுத்து மாலையாக இருக்கிறது பிராமணன் என்ற வாழ்க்கை என்பதே வெற்றி சுரூபமானது வெற்றி அடைவோமா அல்லது அடைய மாட்டோமா என்ற கேள்வியே இல்லை நிச்சய புத்தி பாபாவுடன் இணைந்த ஒன்று எங்கே பாபா கம்பைண்டாக இருக்கிறாரோ அங்கே வெற்றி சதா இருந்து கொண்டே இருக்கும் ஆகவே வெற்றி சுரூபமாக எவ்வளவு ஆகியிருக்கிறோம் என்பதை சோதித்து பாருங்கள் ஒரு கால் வெற்றி சதவீதத்தில் இருந்தால் இதற்கு காரணம் நிச்சயபுதத்தில் நிச்சயத்தில் சதவீதம் இருக்கிறது என்று பொருள் ஆத் அதாவது ஆத்மா நான் பரமாத்மாவிடம் அடைய பெற்ற சுவமான் தாரி என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் ஆகவே கலைப்படையக்கூடாது எப்படி பாபாவை சாக்காரத்தில் டபுள் லைட் சொரூபத்தில் பார்த்தீர்களோ எவ்வளவு நிச்சய புத்தியுடன் இருந்தார் அவர் அந்த அசைக்க முடியாது எவ்வளவு சோதையனைகள் வந்தாலும் ஆகவே அப்படிப்பட்ட நிச்சய புத்தி பாப்சமானக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும் ஓம் சாந்தி ஓம் சாந்தி மனப்பயிற்சி செய்யுங்கள் என்று கேள் கூறுகின்றார் அதனுடைய விளக்கம் பாருங்கள் நாம் எல்லோருடைய என்பதாக இருக்கிறது அதனால் முழு நாளும் இந்த ட்ரில் செய்யுங்கள் சரீரத்திற்கு ட்ரில் ஆரோக்கியத்திற்காக செய்கிறார்கள் செய்து கொண்டே இருங்கள் ஏனெனில் தற்காலத்தில் மருந்தை விட பயிற்சி தான் அவசியமாக இருக்கிறது அதை செய்யுங்கள் நன்றாகவே செய்யுங்கள் உரிய நேரத்தில் சேவை செய்ய வேண்டிய நேரத்தில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறது மற்ற நேரத்தில் பயிற்சி செய்தால் நல்லது ஆனால் கூடவே மனப்பயிற்சியும் அடிக்கடி செய்யுங்கள் பாபான் ஆக வேண்டும் என்றால் ஒன்று நிராகார் இன்னொன்று பரிஸ்தா அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு வினாடியில் பாபா சமானமாக நிராகாரி ஸ்திதியில் நிலைத்துவிடுங்கள் பாபா சமானமாக வேண்டுமென்றால் நிராகார ஸ்திதி பாபா சமானமாகும் காரியம் செய்து கொண்டே பரிஸ்தாவாகி கர்மம் செய்யுங்கள் பரிஸ்தா என்றால் டபுள் லைட் காரியத்தின் சுமை இருக்கக்கூடாது காரியம் பற்றிய சுமை இருந்தால் அது அவர்த்த பரிஸ்த விடாது அதனால் இடையிடையே நிராகாரி மற்றும் பரிஸ்தூபத்தை பற்றிய மனப்பயிற்சி செய்தால் கலைப்பு உண்டாகாது எப்படி பாபாவை சாக்காரத்தில் டபுள் லைட் ஸ்வரூபத்தில் பார்த்தீர்களோ அப்படி சேவையின் சுமையும் இருக்கவில்லை பரிஸ்தா பரிஸ்தாரூபம் இப்படி இருந்தால் சகஜமாகவே பாப் சமான் ஆகிவிடுவீர்கள் ஆத்மா நிராகாரமாக இருக்கிறது மேலும் ஆத்மா நிராகார ஸ்திதியில் நிலைத்திருந்தால் நிராகார் பாபாவின் நினைவு சகஜமாகவே சமானமாக ஆகிவிடும் இப்போதோ ஒரு வினாடியில் நிராகாரி ஸ்திதியில் நிலைக்க முடியுமா முடியுமா பாப்தாதா ட்ரில் செய்வித்தார் இந்த அப்பியாசம் மற்றும் அட்டென்ஷன் இங்கும் அங்கும் சென்று கொண்டிருக்கும் போதும் கர்மம் செய்து கொண்டிருக்கும் போதும் இடையிடையே செய்து கொண்டே இருக்க வேண்டும் பயிற்சி மன சேவை செய்வதில் உதவியாக இருக்கும் மேலும் சக்திசாலி ஸ்திதியிலும் மிகவும் உதவியாக இருக்கும் ஓம் சாந்தி யோகதானம் செய்வோம் ஆகிதே எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம் முயற்சி செய்வோம் கருணை கடல் சிவனை ஒரு நோ நீங்க மாயை மடிந்து போக தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக தூய்மை துலங்கி நீங்கள் தினம் சிவனை You could ും ത്ഞാന പൂണി മറക്ക ചെയ്യും പോക്കിടാമും സേവന പോല

إن دمي يوغرا